கொடுமையிலும் கொடுமை. நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க, நடவடிக்கை எடுங்கன்னு அறவழியில் போராட வர்றவங்களை நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க?
இந்த திராவிட மாடல் அரசு ஒரு அஜெண்டா கொடுக்குது, ஒரு ஒரு வேலை செய்ய கொடுக்குது. அந்த வேலை நாம் தமிழர் கட்சி எப்படியாவது சிதைக்க வேண்டும், தமிழ்நாட்டை தமிழ் மண்ணை தமிழ் ஆண்டுவிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா சண்டை உனக்கு எனக்கும் வேடிக்கை பார்த்த தம்பி என்ன விளக்குது?
இப்போ ஆடியோ வந்து வருண் எஸ்பி தான் பண்ணுறாரு அப்படின்னா
ஐயா வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிங்க.
இதில் இதில் எந்த சந்தேகம் வருது?
அப்போ அவர் காவல்துறை அதிகாரி இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வருண் என்ன பண்ணுறாருன்னா, நாம் தமிழர் கட்சி ரொம்ப தவறான கட்சி, இனவாரம் இன பிரிவினதம் பேசுவாங்க, அப்போ இந்த கட்சியை நம்ம தடை செய்யணும் அப்படின்ட்டு எங்கே பேசுகிறாங்க? அங்கே அமித்ஷாவும் இருக்காங்க, மோடியா இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு ப தன்னோட க கருத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு வாங்கிட்டு புது சின்ன ஒரு மைக்கு சின்னம் இந்த கட்சி வென்று வந்துச்சுல்ல, அப்போ என்ன பண்ணுவான் கார்பரேட்டு? ஒரு ஞானசேகரன் ஒரு சாதாரண மனுஷன், அப்படி ஒரு ஆளாக இருந்தாக்க இப்போ ஒரு புகைப்படம் வெளியாக இருக்குது. ஐயா மாசு வந்து அவங்க அவங்க வீட்டில் பிரியாணி சாப்பிட்ருக்காரு. யார் அந்த சார்னு சொல்லிட்டு ஒரு சூரட்டி ஒட்டப்பட்டிருக்கு, நீங்கள் பார்க்கலாம், நான் போய் சொல்லலை.
ம் சேவ் ஃபார் டாட்டர் அப்படின்னு சொல்லுது.
ஆமாம், அதை இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சூரட்டி கழிச்சிட்டு இருக்காங்க. சின்ன இளவரசர் தான் மொத்த அரசியல் பார்க்குறாரு. அந்த சின்ன இளவரசர் கூட நீங்கள் வந்து படம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அம்மா கனிமொழியோட பேச்சு எங்கே போச்சு? வாடகை வாயா ஒழிப்பாங்களே திமுகவில் சொம்புகள் ஒரு முப்பத்தி ரெண்டு அமைப்பு, சின்ன செம்பு, பெரிய செம்பு, பித்தளை செம்பு, உடஞ்ச செம்பு, ஓட்ட செம்பு. முரசொலியை பற்றி இப்போ பேசக்கூடாதுங்க ஐயா. திருட்டு திராவிட பத்திரிகையை பற்றி நீங்கள் ஒரு ஊடகம் காட்டுங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு இதுக்கு அருகதை இருக்கான்னு கேட்குறாங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு அருகதை இருக்கா இல்லைன்னா நம்மளோட கேள்வி இல்லை. இதை நீ பேசக்கூடாது, உனக்கு அருகதை இருக்கா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தம்பி முருகேசன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் நான் சார், சொல்லுங்கள்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விவகாரம் தொடர்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே தொடர்ந்து தமிழக அரசும் நடவடிக்கை எடுத்திருக்கிற ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மகளிர் ஆணையங்கள் வந்திருக்கிறாங்க. இது இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் ஆளுநரை சந்திக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன?
ஏன் நம்ம எப்போதுமே இயல்பாக சொல்கிறது தான். தவறு நடக்கும்போது அது நடக்காத பார்க்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. சரி நடந்துடுதுன்னு சொன்னாக்க அதை வில அந்த உலகத்துக்கு தெரிஞ்சிடுது. அது தெரியும் போது அதற்கான தீர்வை தானே வந்து ஒரு அரசு வந்து செய்யணுமே தவிர அதை மூடி மறைக்கக்கூடாது. இப்போ முழுக்க முழுக்க நீங்கள் பார்க்குறீங்க, இந்த செய்தியை மூடுவதற்கு என்னென்னலாம் பண்ணலாம், இதை தெளிவாகவே காவல்துறை செய்யுது. ஏன்னா ஐயா அருண் ஐயா பேசுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் தெளிவாக ஒரு விளக்கம் தராரு. என்ன பண்ணுறாரு? முடிக்கிறார். அவர் ஞானசேகரன் தான் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த பாப்பா அடையாளம் காமிச்சது, நாங்கள் அவரை கைது பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தாக்க அவருக்கு மேலே அது யார் அவரே சொ பதிவு பண்ணுறாரு பாருங்கள், எந்த குற்றவாளியும் இல்லை, ஏன்னா அதால் தான் நாங்கள் வந்து அவர் கைது பண்ணிட்டோம், இதோட முடிஞ்சு போச்சு. இதை நிறைய அரசியல் ப அரசியல் படுத்துகிறாங்க, இது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கிடையாது. உண்மையிலே இந்த தங்கச்சிக்கு தவறு நடந்திருந்தாக்க நான் அவர் கண்டுபிடிச்சிட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டோம், அது ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. சரி சார், வாழ்த்துக்கள் சார், அருண் சார், கண்டுபிடிச்சிட்டிங்க, மகிழ்ச்சி தான். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த மாணவி சொன்ன பதிலில் ஒரு ஃபோன் அழைப்பு வந்தது, இவர் சாருன்னு பேசிகிட்டு இருந்தாருன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் வர வழியில் பார்க்குறேன் பாருங்கள், அந்த பூந்தமல்லி சாலையிலேருந்து முழுக்க யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு சூரட்டி ஒட்டப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், நான் போய் சொல்லலை.
ம். சேவ் ஃபார் டாட்டர் அப்படின்னு போட்டிருக்கு.
ஆமாம், ஓ ஃபுல்லாக ஒட்டப்பட்டிருக்கு. அதை அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சூரட்டி கழிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
சார் யார் அந்த சார்னா யாருக்கு விளக்கம் தரணும்? காவல்துறை ஐயா தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து விளக்கம் தரணும். அந்த சார் அப்படி இல்லை, அந்த ஃபோனில் இதுதான் இருந்துச்சு, இங்கே பாருங்கள் ஒரு எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, அது மக்களுக்கு அது உங்களால் தான் லீக் ஆச்சு, அது அதை சொல்கிற நீங்கள் இந்த சார் யாருன்னு சொல்லணுமா இல்லையா?
இல்லை நீங்கள் ம் இல்லை அதுதான் அதுதான் அருண் அவர்களும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. என்னன்னா அவர் வந்து அவர் மிரட்டுவதற்காக தான் சாருன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்திருக்கு, அவர் யாருமே கிடையாது அப்படின்றது விளக்கம் கொடுத்துருக்காரு தானே அருண்.
ஐயா அவர் அவர் சொன்னது அவர் தரப்போட பதில். மக்களுக்கு புரிய புரிய வைக்கணும்ல அந்த வார்த்தை.
ம்.
இப்போ சராசரியாக ஒரு ஒரு ஆளாக இருந்தாக்க ஒரு ஞானசேகரன் ஒரு சாதாரண மனுஷன், இல்லை ஒரு மனநலம் குன்றியவர், இல்லை எப்படிப்பட்டவர், அப்படி ஒரு ஆளாக இருந்தாக்க நாங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு தவறு ஏதோ நடந்துருச்சுன்னு சொல்லலாம். அவர் மேலே பத்துக்கும் மேற்பட்ட வழக்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ மிகப்பெரிய குற்றவாளி. இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த பள்ளி மாணவிகள் அந்த அந்த காவல் எடுத்து பாருங்கள், நான் உங்களை உங்களுக்கு அனுப்புகிறேன். இது போல் இது இந்த மாணவி இப்போ பிரச்சனை தான் வெளியே வந்திருக்கு, வெளியே வராத மாணவிகள் பிரச்சனை நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை நீங்கள் சொல்ல வர்றது ரெண்டாவது புள்ளிகள்லாம் ஓகே. முதல்ல இந்த ஒரு சாருங்கிற விவகாரத்தை முத முதல்ல சொன்னவர் அருண் ஐஏஎஸ், அருண் ஐபிஎஸ் தான் வெளியே சொன்னது.
ஆமாம்,
அவரே சொல்கிறாரு இந்த அப்படி சாருங்கிறவர் யாரும் இல்லை, அவர் ஃப்ளைட் மோடில் பேசியிருக்காரு, அந்த மாணவியை அச்சுறுத்துவதற்காக தான் அந்த சாருங்கிற சொல்லியிருக்கிறான்னு அவர் சொல்லியிருக்கிறார்ல. அப்படி இருந்து இது நமக்கு ஏற்புடையதா இல்லையா? இந்த விஷயத்தை நம்ம ஏற்க மறுக்கிறோமா?
அது அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா அருண் சொன்னதை வந்து அப்படி நம் நம்ம ஒத்துக்கணுமா? அப்படி ஒரு கட்டாயம் கிடையாது. இப்போ அவர் திரும்ப நான் பசந்த வரேன் பாருங்களேன், அவருக்கு யார் தொடர்பு இருக்குது? மொத்த திமுக தொடர்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஒரு புகைப்படம் வெளியாக இருக்குது, ஐயா மாசு வந்து அவங்க அவங்க வீட்டில் பிரியாணி சாப்பிட்ருக்காரு, இருக்கா இல்லையா? நாங்களாக சொல்லலை. அப்போ ஒரு பெரிய பின்புலம் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமையை எவ்வளோ செய்வானா? அப்போ உனக்கு
இல்லை ஒரு கட்சியினரோட ஒரு போட்டோ எடுத்திருக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க, வீட்டுக்கு போயிருக்காங்கிறத வச்சு அந்த கட்சி பின்னணியில் இருக்குன்னு நம்ம பொருள் எடுத்துக்க முடியுமா?
அப்படி இல்லை. நான் சார் நான் என்ன சொல்கிறேன்னாக்க, நீங்கள் போய் நாளைக்கு உதயநிதி கூட படம் எடுக்க முடியுமா? விட்டுருவாங்களா?
ம்.
அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா உதயநிதி இன்னைக்கு சின்ன இளவரசர், அது தெரிஞ்சுக்கணும். பெரிய இளவரசர் விட்டுருங்க. இன்றைக்கி ஆக்டிங் ஆக்டிங்காக இருக்கிற ஒரே ஒரு ஆக்டிவாக இருக்கிற ஒரே இளவரசர் சின்ன இளவரசர் தான் மொத்த அரசியல் பார்க்குறாரு. அந்த சின்ன இளவரசர் கூட நீங்கள் வந்து படம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? முடியாது.
இல்லை எந்த கட்சியினர் கூடயும் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு வளர்ந்த கட்சியாக இருக்கும்போது இந்த மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியில கூட இருந்தவங்க கூட இந்த மாதிரி ஈடுபட்டிருக்காங்க.
எந்த ஒரு அர எந்த எந்த ஒரு இருங்க இருங்க நான் எங்கள் அண்ணன் seeman கூட ஒரு தம்பியை எடுக்க வைக்கணும்னா நான் சொல்லணும், ஆமாம் அண்ணன் என் தம்பி தானே அப்படின்னு சொன்னால் அவர் அனுமதிப்பார்.
அதுக்காக ஒரு கட்சி பின்னணியில் இருக்குன்னு எந்த அடிப்படையில் சொல்ல முடியும்? ம்.
சும்மா முகம் தெரியாண்ட போய் அனுமதிச்சுவார் அவர்?
ம்.
அப்படி யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு ஒரு ஒரு திட்டம் இருக்கு தம்பி, எப்படியாவது பிரச்சனையை மூடி மறைச்சிடணும், அதில் ரொம்ப முனைப்பாக இருக்காங்க.
இதுல என்ன மூடி மறைக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு என்ன இருக்கிறதா நீங்க சந்தேகிக்கிறீங்க?
அவனை அவனை திரும்ப விசாரணை செஞ்சாக்க அவனுக்குள்ள இன்னும் எத்தனை பெண்கள் இருக்காங்க, எவ்வளோ பாதிக்கப்பட்டு. தம்பி உங்களுக்கு கிடைச்சது ஒரு மாணவி தான், நாங்கள் நினைக்கிறது பத்தாக இருக்கலாம், அஞ்சாக இருக்கலாம், நூறாக கூட இருக்கலாம்ல. இதை தனியாக செஞ்சானா டீமாக செஞ்சானா, இதுக்கு பின்னால் யார் இருக்கா?
இல்லை, இதுக்கு எந்த முகாந்திரத்தில் இந்த சந்தேகத்தை நீங்க வைக்கிறீங்க?
இப்போ ஐயா சொன்னது தான். இப்போ சார்ந்த வார்த்தை வந்துருச்சு.
ம் ம்
அது இப்போ சமூக வலைதளம்லாம் பத்தி எரியுது.
ம்
நாட்டு மக்களுக்கு எங்கோ கிடக்கிற மூளை முடிச்சிருக்கிறோம் இந்த செய்தி தெரிஞ்சு போச்சு. அப்போ இங்கே ஆசியாவிலேயே ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பேசப்பட்ட ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில், இவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது பப்ளிக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த ஒன்று பார்த்தீங்களா, இந்த பல்கலைக்கழகத்தோட பிரச்சனையும் நாஸ்தி ஆயிடுச்சு, இது அரசுக்கும் கெட்ட பேர். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணோம், இதுக்கு தோண்ட தோண்ட வர குப்பைகளை அப்படியே மூடி மறைக்கணும். இன்னும் எவ்வளோ வரலாம்ல,
இல்லைங்க, இல்லை இப்போது இந்த விஷயத்தில் ஒரு அரசியலாக ஆக்கப்பட்டுருச்சு. எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து உங்களுடைய கட்சியினுடைய உங்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தொடர்ந்து இது குறித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. மக்கள் எல்லோருக்கும் இந்த விஷயம் கவனிக்கிறாங்க. இவ்வளோ பரபரப்பாக ஆகப்பட்ட ஒரு விஷயத்த மூடி மறைச்சிட முடியும் நீங்கள் நம்புறீங்களா?
அவங்க மூடிக்கு மறைக்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியாது. ஏன்னாக்க நாளைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டம் அதுக்கு பதில் சொல்லும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழக பெண்களை திரட்டி, ஏன்னா இந்த பாலியல் வன்கொடுமை கொடுமைக்கு எதிராக எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் நாளைக்கு வந்து பெரிய மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நாளைக்கு பண்ணுறாங்க.
ம் ம்
நீங்கள் பார்ப்பீங்க. அதில் பாருங்கள், இவங்க வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏற போகுது.
ம்
நாளைக்கு பாருங்கள், அடித்து உடச்சி விடுவார் பாருங்க. ஏன்னா இல்லை இவங்க தான் இல்லை தம்பி
இது இந்த ஒரு பெண் விவகாரத்தை வச்சு அரசியல் செய்றீங்களா? நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் செய்ய முயற்சிக்குதா?
தம்பி இங்கே பாருங்க,
நீ அந்த பெண்ணுக்கான நீதி, அந்த பெண்ணுக்கான நீதிங்கிறத தாண்டி ஒரு அரசியல் செய்வதற்கான குறியீடாக அதை பயன்படுத்துறீங்களா?
அப்படி பார்க்கா தம்பி, இங்கே இருக்கிற மொத்த பெண்களுக்கு பாதுகாப்புன்னு கேட்குறோம், அவ்வளோதான்.
ம்
நீ என்ன பாதுகாப்பு கொடுத்து கொடுத்து கிழிச்சு விட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நிர்பயா தெரியும் டெல்லியில் உங்களுக்கு ஒட்டுமொத்த அமைப்புமே ஒன்று தண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், இப்போ ஒரு பொண்ணு, எந்த பொண்ணும் பாருங்கள், இன்னொன்று நானும் பொ பொம்பளை பிள்ளை பெற்ற ஆள் தான். எந்த பொண்ணும் தனக்கு நடந்த இவ்வளோ ஒரு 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 அநீதியை வெளியே வந்து சொல்கிறதே பெரிய விஷயம். சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்படி இவங்க வெளியே வந்து சொன்னதுக்கே பெரிய ஒரு ஹேண்ட்ஸ்அப் அவங்களுக்கு. ஆனால் பாருங்கள், அந்த பொண்ணையும் அச்சுறுத்த மாதிரியே பண்ணுறாங்க பாருங்கள்.
என்ன பண்றாங்க?
இப்போ இப்போ ஊடகம்லாம் பாருங்கள், அந்த பொ அப் இப்போ அந்த பொண்ணு ஏற்கனவே மன உளைச்சல் இருக்கிறோம், இப்போ மருத்துவமனையில் இருக்கிறாங்க அவங்க. அதையும் தாண்டி அவங்க பெற்றோர்கள் எவ்வளோ ரொம்ப மன உளைச்சல் இருப்பாங்க, என்னடா நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்க அப்படி இருப்பாங்க. ஆனால் அதையே அப்படியே மூடி மறைச்சி இதே காவல்துறை வந்து ஆமாம் முழுமையான விசாரணை நாங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், பின்னால் இருக்காங்க சார், இவர் தான், இவர் எக்ஸ், இவர் தான், உங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவங்களுக்கு இந்த வழக்கை உடனடியாக மூடி மறைச்சி கொண்டு நிறுத்தணும்.
இல்லை, சம்பவம் நடக்குது சம்பவம் நடக்குது காவ அரசு தரப்புல மூன்று மணி நேரத்தில் பிடிக்கப்பட்டதா சொல்றாங்க.
எங்களுக்கு ச
காவல்துறை தரப்புல அஞ்சு மணி நேரத்தில் நாங்கள் பிடிச்சதா சொல்றாங்க. அந்த நபரை விசாரித்து கைது செஞ்சுட்டாங்க. அடுத்த கட்ட விசாரணை போகுது. இன்றைக்கு நீதிமன்றமே மூவர் குழுவை அமைக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த விசாரணையில இப்படி நடந்துக்குமா? அரசு எந்த வகையில இதுல வந்து இந்த இடத்துல தேக்க நிலை இருக்குங்க அப்படின்னு நீங்க எந்த இடத்துல சந்தேகிக்கிறீங்க?
நீங்கள் காமிச்ச குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் காமிச்சிருக்கீங்க எங்களுக்கு.
நீங்கள் சொன்ன பதில் நீ கா நீ நீ காட்டப்பட்ட அடையாளம் காட்டப்பட்ட ஆள் வந்து ஞானசேகரன் தான்
இப்போது வரை விசாரணையில் ஞானசேகரன் மட்டும்தானே பிடிபட்டிருக்கிறாரு, சந்தேகம் பிடிச்சிருக்காங்க.
இருக்கார். ஆனால் இது நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஞானசேகரனை மட்டும் பண்ண வேண்டிய வேலை இது இல்லை.
ம்.
ஒரு தனி ஒரு மனிதன் வந்து ஒரு வளாகத்துக்குள்ளே போயிட்டு ஒரு பொண்ணை வந்து அவன் காதலனை மிரட்டிட்டு அந்த பொண்ணை கற்பழிக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்.
அதைத்தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறோம்னா, இது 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 ஞானசேகரன் மட்டும் செஞ்ச வேலை இல்லை, பின்னால் யார் இருக்காங்க, அந்த ஆள் யார், அதை சொல்லுங்க அருண் கேட்குறேன், அவ்வளோதான்.
ம். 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 இல்லை, அதுக்கு அரசு தரப்பு விளக்கம் தராங்கல்ல.
முடியவே முடியாது
அவர் அமைச்சர் சொல்லும், உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும்போது அவங்க மனைவி உள்ள வேலை பார்க்குறாங்க, ஒரு துப்புரவு வேலைகளில் இருக்கிறாங்க, அதனால ஒரு அடிக்கடி போயிட்டு வரவராக இருந்தாலும் ஒரு சந்தேகம் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஐயா. மற்ற ஊடகம் பேசுகிற மாதிரி திமுக இருக்கிற யாரும் ஐயா கோவை சேரன் அவர்களோ இவரோ நேற்று பேசினவ யாருமே சொல்லலை. என்ன சொல்கிறாங்க, இதை விட்டுருங்க, அது காவல்துறை போயிடுச்சுல்ல, அரெஸ்ட் பண்ணியாச்சுல்ல, முடிச்சிருங்க, அதுதான் அங்கே தான் வராங்க. இப்போ நம்ம கேள்வி எங்கே வருதுன்னாக்க, நீங்கள் ஏன் அதை முடிச்சிட சொல்கிறீங்க, பின்னால் யார் இருக்கா? ஒரே கேள்விங்க, ரொம்ப சிம்பிளுங்க.
ம்.
தனி ஒரு மனிதன், சாதாரண மனுஷன் அந்த கல்லூரிக்குள்ளே வளாகத்துக்குள்ளே போயிட்டு ஒரு பெண் ஒரு பெண்ணை பாலியல் சென்றில் பண்ணிட்டு வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்போ பின்னால் யார் அதை சொல்லிட்டு போங்க, விட்டுறோம், சொல்லுங்க பார்ப்போம்.
ம். இல்லாத ஒன்றை நம்ம கற்பனை பண்ணுறோமா?
கற்பனையில் தனி மனிதன் முடியுமா? முடியாது. இனி ஒரு காலம் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தவறை எவனும் செய்யவே கூடாது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ம். ம். இப்போ கல்லூரிகள் அனைவருக்கும் செக்யூரிட்டி செக்யூரிட்டி டைட் பண்ணியிருக்காங்க.
இதுதான் என்னோட கேள்வி.
இப்போ அதற்கு பிந்தைய அந்த நடவடிக்கைகள், அது குறித்து வரக்கூடிய அறிவுரைகள்லாம் ஒரு ஏற்புடையதாக இருக்கா?
ஏன் நாங்கள்லாம் இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னே உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ திட்டம் கொண்டு வரீங்க? நீங்கள் தரப்பா சொன்னீங்க புதுமை பெண் திட்டம், எவ்வளோ திட்டம் கொண்டு வரீங்க, உங்களுக்கு தெரியாதா? இது இது வரைக்கும் அம்மா கனிமொழியோட பேச்சு எங்கே போச்சு? வாடகை வாயா ஒழிப்பாங்களே திமுகவில் சொம்புகள் ஒரு முப்பத்தி ரெண்டு அமைப்பு, சின்ன செம்பு, பெரிய செம்பு, பித்தளை செம்பு, உடஞ்ச செம்பு, ஓட்ட செம்பு, ஒரு செம்பு குரலையும் காணும். எங்கள் அண்ணன் திரும்ப கூட பேசவே இல்லை, இருக்காரா ஊரில் எங்கன்னு தெரியல எனக்கு. என்னாச்சு என்ன அப்படியே பெண்ணுரிமை பேசுவாங்களே
இல்லைங்க, இப்போது ஒரு அரசு வந்து இந்த ஒரு தவறு நடக்குது, ஒரு எட்டு ஒரு ஏழு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க, இது அங்கே ஒரு சம்பவங்கள் நிகழும், அந்த தவறுக்கு எப்படி உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். எல்லாருக்கும் ஒரு ஒரு போலீஸை போட்டு பண்ண முடியாதுல்ல. ஒரு தவறுகள் நடக்குது, அதை உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தானே பார்க்க முடியும் நம்ம.
ஐயா? நாங்கள் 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 சொல்கிற ஒரே விஷயம் என்ன, ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் காவல்துறை பாதுகாப்பு கூட சொல்லல, தவறு நிகழாமல் இருக்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் சொல்லு?
ம். அதுக்கு சமூக ரீதியாக நீண்ட கால சிந்தனை மாற்றம் வேணுங்களையா?
ஏன் இங்கே பாருங்க, நான் சொல்கிறது
இது ஒரு அரசு ஒரு நடவடிக்கை மூலமா, இது ஒரு அரசு மூலியமா ஒரு பண்ணிட முடியுமா? அதை ஒரு அதிகாரத்தின் மூலமா செஞ்சிட முடியுமா?
இருங்க. அந்த கள்ளக்குறிச்சி மாணவிக்கு என்ன சொன்னாங்க கவர்மெண்ட்டு பார்த்தீங்களா? அப்போயே உஷாரா வேணாமா? அன்னைக்கு நிறைய வாடகையெல்லாம் பேசுனாங்க, பார்த்து மாற்றி மாற்றி பேசுனாங்க.
ம்.
பேச வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருந்தது, பேசுனாங்க. சில பேர் வருமானத்துக்கு பேசுனாங்க, சில பேர் இனமானத்துக்கு பேசுனாங்க. அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் சிறைப்பட நிறைய பேர்.
ம்.
இப்போ நாங்கள் சொல்கிறது ஒரு மாணவி தானா, இன்னும் எத்தனை மாணவிப்பா?
ம்.
இது தெளிவாக வரணும், நம்ம பதில் வரணும். நீங்கள் சொல்கிறத கேட்டு நான் போக முடியாது, நீங்கள் சொல்கிறத கேட்டு போக முடியாது.
ம்.
இதை முறையான விசாரணையை கொடுங்க.
ம்.
ஏன்னா இதில் முழுக்க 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 த திமுக தலையீடு இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவருக்கு பின்னால் அடையாளமாக நிறைய தலைகள் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். நிறைய புகைப்படமாக வந்திருக்கு, நிறைய ஊடகம் இப்போ பேசிகிட்டு இருக்குது.
ம்.
என்ன அதனால தான் சந்தேகப்படுறோம்.
ம்.
இப்போ தனியாக ஒரு மனுஷன் ஒரு அப்பனோ சுப்பனோ இருந்தாக்கா, அட போப்பா அதை தவறு நடந்துச்சப்பா, ரைட்டு கைது பண்ணாங்கப்பா, வழக்கு போடுப்பா, சரியாடா சிறையில் போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். உனக்கு பின்னால் நிறைய படங்கள் இருக்கு, பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய மாலுமிகள்லாம் கூட இருக்காங்களே, அங்கே தான் சந்தேகப்படுறோம்.
இப்போ இன்னொரு பக்கம் இந்த நீங்களே ஆரம்பத்தில் சொன்னீங்கல்ல, அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அதிமுகவுடைய போஸ்டர்களாக எல்லா இடமும் ஒட்டப்பட்டிருக்குன்னு.
ஆமாம், ம்,
இன்னைக்கு முரசொலியில் அதற்கான பதில் சொல்லியிருக்கிறாங்க. Pollachi Palaniswami criminal side criminal silent அப்படின்னு போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை,
யோகேஷ் சிகாமணி இதை பற்றி பேசலாமா அப்படின்னு முரசொலி போட்டிருக்காங்க.
நான் ஒன்று சொல்கிறேன் ஐயா, முரசொலியை பற்றி இப்போ பேசக்கூடாதுங்க ஐயா.
ம்.
திருட்டு திராவிட பத்திரிகையை பற்றி நீங்கள் ஒரு சொல்கிறத பற்றி வேறு தந்தி காட்டுங்க, ஒரு ஆங்கில ஊடகம் இல்லை ஒரு நேர்மையான ஊடகம் காட்டுங்க.
ம். இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு இதுக்கு அருகதை இருக்கான்னு கேட்குறாங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு அருகதை இருக்கா இல்லைன்னா நம்மளோட கேள்வி இல்லை.
ம்.
இதை நீ பேசக்கூடாது. உனக்கு அருகதை இருக்கா? உன் பத்திரிகை தப்பு, உன் கட்சி தப்பு, நீங்கள் தப்பான ஆட்கள். திமுகனால திருட்டு திராவிட கும்பல் தான் நீங்கள். உங்களுக்கு மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆனால் அரசியலும் உங்கள்கிட்ட கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு திராவிடம்ன்ற ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு ஒரு உருட்டை உருட்டி எங்களை உட்காந்து தள்ள மாவரைச்சி அதிகாரத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க. என்ன அது தெம்பில் பேசிகிட்டு இருக்கீங்க. நீ எழுதக்கூடாது முரசொலி இல்லை, வேறு பத்திரிகை எழுதட்டும், ஒரு நியாயமான எழுதட்டும், ஒரு நியாயமான ஊடகம் பேசட்டும், உங்களை மாதிரி ஒரு தெளிவான சமூக வலைதளம் பேசட்டும்.
ம்.
இல்லைங்க தவறு நடந்த உண்மை தான், இல்லை இதுக்கான பதில் தான் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஒத்துட்டு போகிறோம். ஆனால் முரசொலி சொல்கிறதுக்கு துளியும் அது கிடையாது.
ம். இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக தான் அவரும் ஆளுநரை சந்தித்து ஒரு முப்பது நிமிடம் சந்திக்கிறாரு. ஒரு ஆளுநரிடம் இதை இதை கொடுக்கறதுங்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும்?
இல்லை தம்பி விஜயை பற்றி சொன்னோம்னா நான் ஒரு செய்தி சொல்கிறேன் உங்களுக்கு. மண்ணுக்கு மக்களுக்கு அரசியல் பண்ண வந்த அரசியல் கட்சின்னு பார்த்துருப்பீங்க. கார்பரேட்டை காசு வாங்கிட்டு என்ன அரசியல் பண்ண தம்பி தான் தம்பி விஜய். உங்க இது நான் தெளிவாக நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இங்கே சீமான் கையில் அரசு போச்சுன்னு சொன்னால் இங்கே கார்பரேட் வாழவே முடியாது, வணிகம் பண்ண முடியாது, நீ காசு பார்க்க முடியாது. அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒருத்தன் இறக்கி விடணும்.
இப்போ நாளை ஆர்ப்பாட்டத்துக்கு முந்தைய இறக்கிவிடப்பட்டதா இந்த ஆளுநர் சந்திப்பா?
இருங்க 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 இருங்க, இல்லை இல்லை இல்லை, இந்த ஆளுநரை பற்றி போக வேண்டாம். நான் இல்லை, ஃபஸ்ட்டு விஜய் யார், அவருக்கு அரசியல் பண்ண தகுதி இருக்கா, அதுக்குள்ளே வாங்க.
ம். ம்.
நம்ம நம்ம ஆளுநரை பார்க்கலாம், ஒரு லெட்டர் கொடுக்கலாம், பர்மிஷன் போட்டால் டைம் கொடுக்க போகிறாரு, அப்புறம் கரெக்டாக அவர் வாங்கி வச்சுப்பார். ஆளுநர் கொடுத்த லெட்டர் எது வெளியே வந்திருக்கு, என்ன சொல்யூஷன், என்ன என்ன முடிவு?
ம்.
ஒன்றும் கிடையாது. செய்தி வரும், தலைப்பு செய்தியாக வரும். ஆளுநரிடம் தம்பி முருகேசன் மனு அளித்தார், ஒரு தலைப்பு செய்தி தான் தம்பி வரும்.
ம். இல்லை, ஆர்ப்பாட்டங்களை வரும்போது ஆளுநர் பதவி வேணான்னு சொன்ன விஜய் ஆளுநரிடம் ஒப்படைக்கிறாரு.
ஒன் ஒன் நான் சொல்கிறேன் தம்பி, சினிமா நடித்தா தம்பிக்கு இரநூத்தம்பது கோடி, அரசியலுக்கு வந்து கார்பெட்டை வாங்க போகிற தம்பி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
இது என்ன மாதிரியான அரசியல்னு ஒன்று இருக்குல்ல?
இதில் எது பெரிய அமௌண்ட்டு பார்த்துக்குங்க. அந்த காசை கொஞ்சம் கலங்காமல் கைப்பட வாங்க வந்தவர் தான் என் தம்பி விஜய். என்ன ஒன்று, அவன் என் தம்பியாக போயிட்டான், அதால் அவனை திட்ட முடியல, மனசு வரல.
ம்.
இந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அரசியல் பந்த வந்தவங்களாக்க நம்ம வாழ்த்தலாம், போராடலாம். எங்களை போல் நிறையா இயக்கங்கள், அண்ணன் திருமா போன்ற இயக்கங்கள் வந்து நிற்கிறாங்க. அண்ணன் வேல்முருகன் ஒரு இயக்கம் வச்சுருக்காரு. எண்ணற்ற இயக்கங்கள் தமிழ் தேச ஆதரிக்கை கூட இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
அப்படி வந்த ஒரு அரசியல் நான் சொன்னாக்க நான் விஜய் வந்து பாராட்டுவேன், போற்றுவேன். இவர் தமிழ்நாட்டு மக்களை முழுவதும் தலையை எண்ணிக்கொண்டு காட்டி காசு வாங்க வந்தவர்.
ம்.
இவர் அப்பக்கப்போ உங்களை போல் ஊடகையாளர் வந்து கேள்வி கேட்கணும், இவரை பற்றி பேசிகிட்டு இருக்கணும், இல்லைன்னா இவர் காணாப்படுவார். இப்போ விஜயை பற்றி பேசணும்னா ஆளுநர் மேட்டருக்கு பேசுகிறீங்களா, ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவரை பற்றி செய்தி வரணும், அவ்வளோதான்.
இல்லை, அதை நாளைய நாம் தமிழர் கட்சி இது தொடர்பான ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்க. அதற்கு முன்பு ஒரு மடை மாற்றுவதற்காக இன்னைக்கு ஆளுநர் சந்திப்புன்னு நீங்கள் சொல்ல அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அவர் கொடுத்துருக்க அஜெண்டா என்னங்க?
ம்.
அவருக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் தேசியத்தை நீ வாழக்கூடாது, ஒன்றுமே இல்லாமல் சின்னத்தை பிடிங்காச்சு, மேடை போட இடம் கொடுக்கல, அனுமதியும் கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல, சின்னமே இன்னும் கொடுக்கல, என்னன்னு தெரியாது, நோ சிம்பிள் நாம் தமிழ் கட்சிக்கு.
ம்.
ஆனால் முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு வாங்கிட்டு புது சின்ன ஒரு மைக்கு சின்னம் இந்த கட்சி வென்று வந்துச்சுல்ல.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவான் கார்பரேட்டு? அலறுவான். ஒருவேளை இருபத்தி ஆறில் seeman அதிகாரத்துக்கு வந்து விட்டால் பொட்டி படை கட்டிக்கிட்டு எல்லாம் போக வேண்டியது தான். உங்களுக்கு தெரியும், உப்பு முதல் சீ சீப்பு வரைக்கும், ஊருக்கு வரைக்கும் வரி, தயாரிக்கம் எங்கே இருக்கிறான், நம்ம வாங்கி சாப்பிட்டாகணும் தலையெழுத்து.
ம்.
அப்போ நாங்கள் தற்சார்பு உள்ள தருவோம், என் மண்.
ம். இல்லை, நம்ம இதை பற்றி கூட விரிவாக கூட பேசலாம், நான் பின்னாடி கூட பேசலாம். நான் ஆரம்பத்தில் உங்கள் கட்சி ஒருங்கிணைப்பாளரே ஆதரிச்சதெல்லாம் இருக்குது, அது தனியாக கூட பேசலாம்.
இல்லை, அவர் தான் விஜய். நான் நான் சொல் இவர் தான் விஜய்.
ம்.
அதில் ஒரு மண் இருக்காது. என்ன, தன்னை தலைமையேற்று தலைவரை நம்பக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தி தரணும், அதுக்காகவே ஆளுநர் சந்திச்சிருக்காரு. என்னுடைய என்னுடைய பார்வை அவ்வளோதான்.
ம்.
அதில் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மண் இல்லை, ஒரு ஊர்காவும் இல்லை, அவ்வளோதான்.
ஆளுநர் வேண்டான்னு சொன்னவர் இப்போ ஆளுநரை சந்திக்கிறாருன்னா இது முரண்பாடு இல்லையா?
முரண்பாடு தான். இன்றைக்கி தேவைப்படுறாரா, நீ தேவைப்படல, மாற்றி மாற்றி பேசுவாங்க.
ம். ம்.
நம்ம பேச மாட்டோம், நம்ம தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்போம், அவ்வளோதான்.
ம். இப்போ இன்னொரு பக்கம் எஸ்பி வருண் அவர் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தொடர்பான விஷயங்களை அதிகமான பேர் அடிபடுறதா இருக்குது. அவங்க மனைவிக்கும் அவருக்கும் பதவி உயர்வு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல ஐயா வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் அம்மா வனிதா பாண்டேவா அவங்களுக்கும் என்னுடைய நெஞ்சமீத வாழ்த்துக்கள்.
ம்.
இப்போ எங்களுக்கும் வருண் ஐபிஎஸும் எந்த சண்டையும் கிடையாது, எந்த முரணும் கிடையாது.
ம்.
நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்கிறது அது. ஆ ஒரு பே ஒரு விஷயங்க, தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு ஒரு அஜெண்டா கொடுக்குது, ஒரு ஒரு வேலை செய்ய கொடுக்குது.
ம்.
அந்த வேலை நாம் தமிழர் கட்சி எப்படியாவது சிதைக்க வேண்டும், தமிழ்நாட்டை தமிழ் மண்ணை தமிழ் ஆண்டுவிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்காங்க திமுக. யார்? திமுக. அதுக்கு அவர் கொடுக்கப்பட்ட வேலை தான் இந்த வேலை.
ம்.
என்ன, நாம் தமிழர் கட்சி அச்சுறுத்துவது, அவதூறு பரப்புவது, மிரட்டுவது, தவறாக மக்களிடம் காட்டுவது. இந்த கட்சி பிள்ளைங்களாம் வெளியே போகிறாங்க, காமிச்சது திமுக. பார்த்தாங்க. ரெண்டாவது என்ன பண்ண, ஒரு ஆயுதம் சாட்டை கைது. ரெண்டாவது ஒரு ஆயுதம், அப்பயும் கட்சி கலையில் என்ன பண்ணலாம், ஒன்று அப்படியே கலைச்சிருந்தோமே. ஆ seeman ஆடியோ தவறாக பேசிவிட்டார்
ம்.
திருச்சி சூர்யா.
ம்.
ஐயோ அப்பயும் ரொம்ப தெளிவாக இருக்கீங்களாப்பா தமிழைங்க, என்ன பண்ணலாம்? சூர்யா வச்சு ஒன்று பண்ணலாம். ஆ தங்கை காளியம்மாள் பிஜேபிக்கு போய்விட்டார், போட்டாங்களா? எத்தனை கோடி வாங்கப்பட்டது? ஆ ஊ என்ன பண்ணாலும் நாம் தமிழ் உடைக்க முடியல. அப்போ நம்ம ஐயா தேவைப்படுறாங்க, வருண் ஐயா.
ம்.
அப்போ அவ அப்போ வருண் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, நாம் தமிழ் கட்சி ரொம்ப தவறான கட்சி, இனவாரம் இன பிரிவினதம் பேசுவாங்க, அப்போ இந்த கட்சியை நம்ம தடை செய்யணும் அப்படின்ட்டு எங்கே பேசுகிறாங்க? அந்த ஐபிஎஸ் அந்த அந்த மாநாட்டில் ஐயா அங்கே அமித்ஷாவும் இருக்காங்க, மோடியா இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு ப தன்னுடைய க கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அப்போ ஏன் ஏன் பதிவு பண்ணார்? அவர் கொடுத்த வேலை அது. வேலை கொடுக்குற எஸ்எம்மான் இளவரசர் இங்கே இருக்கார், சொன்னல சின்ன இளவரசர் இங்கே இருக்கார். அவர் ஒரு வேறு ஒரு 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 பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க்கு, நாம் தமிழ் கட்சி வீழ்த்த வேண்டும், இந்தாங்க ஐயா. அப்போ அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சு சிறப்பாக முடித்தவர் தான் ஐயா வருண் ஐபிஎஸ். அதற்கு அவர் கொடுக்கப்பட்ட பதவி தான் இந்த பதவி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம்.
மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்காகவே அவருக்கான பதவி உயர்வு அப்படிதான் சொல்ல வரீங்களா?
நான் நான் நெருக்கடிலாம் கிடையாது. இவர் என்ன கொடுக்க, நமக்கு கொடுக்குறது நெருக்கடி. நாம் தமிழ் கட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா செஞ்சு விட்டுவார் எங்கள் அண்ணன் எல்லாரையும். அதுக்கு அதிகாரத்துக்கு வரவிட தடுக்கிறதுக்கு தான் திமுக செஞ்ச ஒரு வேலை தான், பயன்படுத்தின ஆள் தான் எங்கள் ஐயா வருண் ஐபிஎஸ். வேறு ஒன்றும் கிடையாது.
ம். வருண் எஸ்பியை அவரை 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 எதிர்த்து பதிவுகள் போட்டது, ட்விட்டரில் அவருக்கு எதிரான மிரட்டல்கள் கொடுத்தது, இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினராக தான் சொல்லப்படுற நிலையில் நீங்கள் இதை எப்படி ஒரு திமுகவோட முடிச்சு போடுறீங்க?
தொடங்கியது நான் என்ன சொல்கிறேன், சண்டை உனக்கு எனக்கும் வேடிக்கை பாரு தம்பி, என்ன விளக்குது இங்கே நடக்கிறது? திராவிடமா தமிழ் தேசியமா? நீங்கள் நீங்கள் யார்? ஐயா எஸ்பின்னா அந்த வேலையை மட்டும் பார்த்துருக்கணும். நீங்கள் உள்ளவருடைய தேவை உங்களுக்கு எங்கே வருது? அப்போ உங்கள் பின்னால் யார் இருக்கா? சின்ன இளவரசர் இருக்கார். யார்? சேகவரா இருக்கார்.
இல்லை, அவர் தான் ஆடியோ வெளியிட்டார் அப்படின்றதுக்கு ஏதாவது சான்றுகள் உங்களிடம் இருக்கா? ஏன்னா அவர் அவர் கைது செய்வதற்கு முன்பே ஆடியோக்கள் வெளிவந்த மாதிரிலாம் சொல்லப்படுது. இப்போ அவர் மூலியமாக தான் ஆடியோ வெளியிடுதுங்கிறத நீங்கள் எப்படி உத்தரவாதமாக சொல்கிறீங்க?
ஐயா இங்கே தமிழ்நாட்டில் அவர் மட்டும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிடையாது.
ம்.
ஒரே ஒரு ஐபிஎஸ் தான் இருக்காரு இருக்காரா வருண்? நிறைய ஆஃபீஸ் இருக்காங்க. நீ மட்டும் ஏன் வந்து கம் எங்கள்கிட்டயே வந்து முதல்ல எங்கள் பிள்ளையை பிடிச்சிட்டு போகிற, அவனை கைது பண்ணுற, ராமடியும் அடிக்கிற.
இது எல்லாமே ஆடியோல இருந்தாங்க வருது.
ஆமாம்
இப்போ ஆடியோ வந்து வருண் எஸ்பி தான் பண்ணுறாரு அப்படின்னா
ஐயா, வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிங்க.
இதில் இதில் இருந்தா சந்தேகம் வருது.
அப்போ அவர் காவல்துறை அதிகாரி இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் கட்சிக்காரராக மாறும்போது கோவம் வருது, திமுகவையும் வாயா பேசும்போது கோவம் வருது. ரொம்ப சிம்பிள். உங்கள் கா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மகராசனா செய்யராஜா, நான் குறுக்க வரல. நீ எப்போ நாம் தமிழ் சீன்றியோ அப்போ தான் கோவம் வருது. ஏன்னா எங்களுக்கு என் மண்ணும் என் மக்களும் முக்கியம்.
கட்சி ரீதியாக என்ன சீட்டினாரு? கட்சி ரீதியாக எங்கே சீட்டினாரு?
அவர் பேசுனது எல்லாமே கட்சி ரீதி தான்.
ம்.
இப்போ தம்பி சாட்டையை எங்கே அவர் கைது பண்ணுறாங்க? எங்கே அவர் பேசினார்?
ம்.
விக்கிரவாண்டி. எங்கே அவர் க கொண்டு போயிட்டு வழக்கு போடுறாங்க? திருச்சி. ஏன் விக்கிரவாண்டியில் ஐஏஎஸ் இல்லையா, ஐபிஎஸ் இல்லையா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை, எனக்கு ஒரு இல்லை என் எனக்கு நினைவு சரியாக இருந்துச்சுன்னா, இப்போ இருக்க புதிய சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதில் மாற்றப்பட்டதில் இப்போ விக்கிரவாண்டியில் இப்போ விக்கிரவாண்டியில் வந்து அவர் பேசுகிறாருன்னா விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
தம்பி சாட்டை துரைமுருகன் பேசுனதை வந்து ஆமாம்
திருச்சியில் இருக்கிற ஒருத்தர் போய் திருச்சியில் புகார் கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ இருக்கக்கூடிய புதிய சட்ட மாற்றத்தில் அப்படி இருந்திருக்க கூடாதா?
ஐயா, நாங்கள் அதை நாங்கள் ஒத்துக்கிறோம்.
அதை நம்ம இந்த ஒரு கூடுதல் இந்த பார்வையோட சேர்த்து பார்க்கணுமா?
இல்லை அது ஏன்னா நாம் தமிழர் கட்சி பிரச்சனை பூரா நீ தான் டீல் பண்ணுவியா?
அங்கே புகார் போயிருக்கிறதுனால அவர் அங்கேயும் கைது பண்ணுறாரு, அப்படி பார்க்கக்கூடாதா?
இல்லை தலைவா, நான் என்ன சொல்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ விளையாட்டுன்னு வந்துட்டேன். உனக்கு கொடுத்த வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு இருக்கேன். நாங்கள் தெளிவாகவே எங்களுக்கு புரியுது. ஏன்னா நான் இப்போ வருண் வருண்குமார் ஐயா வந்து தப்பாக சொல்ல வேண்டிய எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கு அவர் சரி செயல்
ம்.
தப்பாக இருக்குது. நீ யாரையோ காப்பாற்றுறதுக்கு, யாரையோ மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு எங்களை சங்கடப்படுத்துகிற. நான் உனக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாங்களோ அதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை.
ம்.
ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுத்தாங்களோ அதை மட்டும் செய்யுங்க, எங்கள்கிட்ட வராதிங்க.
ம்.
நாங்கள் அந்த மண்ணை பாதுகாக்கணும், மலையை பாதுகாக்கணும். எங்களுக்கு பெரிய கோடி கனவு இருக்குது எங்களுக்கு. என் மண்ணு களவு போகுது. என்ன இப்போ பாருங்கள், எங்கள் பிள்ளை தான் வந்து இப்போ கேரளா கழிவு அடித்து ஓட விட்டான். யாரோ செய்வாங்களா? நாம் தான் செய்யணும். எங்கள் மண் சார்,
ம்.
திமுக மண் இல்லை சார், எங்கள் மண்.
ம்.
அப்போ நான் தான் பாதுகாக்கணும். இதை புரிஞ்சுக்காமல் நீங்கள் எங்களே அச்சுறுத்துவது, வழக்கு போடுறது, எங்கள் பிள்ளைகளை சிறைப்பிடிப்பது. என்ன இப்போ உங்கள் குடும்பத்தை வந்து தவறாக வந்து எழுதிட்டாங்க, அது கோபம். அந்தளவுக்கு ஏன் வந்தீங்க உள்ள? தமிழக அரசு காவல்துறை வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பு எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் தான் இந்த கேள்வி கேட்டீங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லலை. நீங்கள் ஒழுங்காக வேலை செஞ்சால், உங்கள் வேலை செஞ்சாலே எங்கள் வேலை ஒழுங்காக இருக்கும். எங்களையே கண்காணிகளை விட்டுருங்கன்றேன்.
ம்.
அதால் தான் அந்த கோபம் வருது எங்களுக்கு.
ம்.
வேறு என்ன, வருண்குமார் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
அவர் வேலையை அவர் செய்யட்டு, நம்ம வேலை நம்ம செய்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி.